ஜோதி, என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? யாரையுமே லைவ்ல காணோம். சரி, நீங்க எப்போ வரீங்களோ அப்போ வந்துட்டு நான் பேசுறேன். ஆ கடிச்சிட்டேன். ஐயோ கிள்ளிட்டேனே. யாராவது இருக்கீங்களா லைவ்ல? என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஒருத்தவங்கள கூட காணோம் லைவ்ல. ஒருவேளை எனக்கு தான் லைவ் காமிக்கலையா நீங்க இருக்கிறத? யாரோ ஒரு நண்பர் வந்திருக்கிறார், ஆனா நேம் காமிக்கல சத்தியமா. Welcome to live chat. I love you. Array, வந்ததையுமே I love you சொல்ல தானே வருவீங்க. யார் சாமி நீங்க? சரி, ஹாய். வந்த வந்த உடனே பர்ஃபார்மன்ஸா டொண்டோன்னு என்னவோ கதை சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கு. ஹெவி பர்ஃபார்மன்ஸா இருக்கே. சாப்பிட்டியா? மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போதைக்கு கொஞ்சம் என்னால் உட்கார முடியாது. மூணு பேர் இருக்காங்க, ஆனால் ஒருத்தவங்க பேர் தான் நான் காமிக்குது. யார் லைவ்ல இருக்கீங்க? உங்கள் நம்பர் கிடைக்குமா? அப்படியா? என்னோட நம்பர் வாங்கி என்ன பண்ண போறீங்க? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லிங்க்லேயே இருக்கும். என்னோட நம்பர் கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. என்னோட நம்பர் வந்து நம்மளுடைய YOUTUBE ஐடியிலே லிங்க்லேயே இருக்கும். அதில் நீங்களே போய் செக் பண்ணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போயிட்டு பாருங்கள். விக்னேஸ்வரன், கல்யாணம் ஆச்சா? கல்யாணம் ஆகலைன்னா மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்களா? ஐயோ, ஆல்ரெடி பேசியிருக்கேன். அப்படியா? ம்.
விக்னேஸ்வரன் சொல்லுங்கள். ஆயிடுச்சு. கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னாலும் தப்பாக இருக்குது, கல்யாணம் ஆகலைன்னு சொன்னாலும் தப்பாக இருக்குது. ஏன் கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டால் எங்கே உங்கள் ஹஸ்பண்டுன்னு கேட்குறீங்க, அப்புறம் குழந்தைங்க இல்லையான்னு கேட்குறீங்க. இத்தனை கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு நான் கல்யாணம் ஆகலை அப்படி சொல்லிடலாம், முடிஞ்சிடும் ஜோலி. ஆமாம் தானே? நம்மளோட சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லைவே வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, எல்லோரும் இந்த டைமில் பிஸியாக இருப்பீங்க, அதனால் ஆளை யாரும் காணோம். பத்து மணிக்கு மேலே லைவ் வந்தால் தான் எல்லாரும் ஆன்லைனில் இருப்பீங்க. சுஜா ஹை. இல்லைன்னா யாரும் ஆன்லைனில் இருக்க மாட்டீங்க. தூக்கம் எனக்கு வருது. சிவகுமார் குமார் சென்னை. சிவகுமார் சென்னை. அழகாக இருக்கீங்க. செல்வா மேடம் எந்த ஊரில் இருந்து லைவ் போட்டிருக்கீங்க? லைக் மேடம் எந்த வந்து லைக் போட்டிருக்கீங்க? நான் எந்த ஊர்ல இருந்துன்னு சொன்னா தெரியல. சென்னை. ஜோய்யா நான் ஜோய் சைட் ஹையா. ஆ ஏசியை போட்டு குளிருதுலப்பா. ஐயோ ரிமோட்டு காணுமே, ரிமோட்டு காணுமே, எட்டி கூட எடுக்க முடியாது. நிழலின் தேடல் ஒய் கியூ. இப்போ என்ன பண்ணேன்னா லைவ் போடலான்னு வந்த நெத்தியில் பொட்டு வைக்காத வந்துட்டேன். உடனே இந்த சாந்து பொட்டு இருந்தது எடுத்து பெருசாக பொட்டு வச்சுக்கிட்டேன். நல்லா இருக்கா? எந்த ஊர் நீங்கள்? அப்போ நீங்களாம் புதுசாக வரீங்களா? புதுசாக வராங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தினம் லைவ்ல வருவோம், தினம் பேசலாம். இங்கே வந்து கட்டி இருக்கு, பிம்பிள்ஸ் வருது. சென்னையிலே போண்டியா? இப்போ நான் சென்னைப்பா.
யாருக்கெல்லாம் என்ன பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, ஃபாலோ பண்ணுங்க, என்ன பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ண புரியுமா? இங்கிலீஷில் டைப் பண்ணால் புரியுமா உங்களுக்கா? புரியுமே, ஏன் புரியாது? அக்கா டெய்லி உங்களை எப்படி ஃபாலோ பண்ணுறது? என் அறிவு கொழுந்துடிச்சாலும் பா, திருஷ்டி சுற்றி போடுங்கப்பா தம்பி செல்வம் செல்வா. ஆனால் நீ இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, வெளி வேறு நாட்டில் இருக்க வேண்டிய ஆள். என்னை ஃபாலோ பண்ண சொன்னேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோன்னு சொன்னப்பா. சப்ஸ்கிரைப் பண்ண ஃபாலோ பண்ண அந்த இது ஐடி தான்ப்பா சொன்னேன், நான் என்ன சொல்லலை. சென்னையில் எங்கே? திருவள்ளூர் மாவட்டம். சென்னையில் வந்து வடபழனி ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறது அங்கே சென்னையில், இருக்கிறது Tiruvallur. Do you watch cricket? நான் பார்க்க மாட்டேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோப்பா. மூணே பேர் தான் பார்க்குறாங்க, எல்லாரும் ஓடிடுறாங்க. ஏன்னா பிடிக்கலையோ ஒரு வேளை. அழகாக இருக்கவங்க, குண்டாக இருக்கவங்க, மேக்கப் போட்டுட்டு இருக்கவங்க, இவங்களுக்கு தான் நீங்களாம் ஃபாலோ பண்ணுவீங்க. தப்பு தப்பாக வீடியோ போடுறவங்க தான் ஃபாலோ பண்ணுவீங்க. டீசெண்டாக நல்லபடியாக வீடியோ போடணும், நல்லதையே பேசணும்னு வச்சுக்க ஃபாலோ பண்ணவே மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டீங்க. திருவாரூர் அழகி நல்லம்மா சாப்பிட்டாச்சா? திருவாரூர் இல்லை, திருவள்ளூர். விஜயகுமார் திருவள்ளூர். திருவள்ளூர். அக்கா உங்கள் கண்ணம் பண்ணு மாதிரி இருக்கு. ஹே, ஒரு ரெண்டு வாரமாக ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டில் உட்காந்துருக்கேன். ஆப்ரேஷன் பண்ணி கிட்னியில் ஸ்டோன் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க இங்கே முதுகில். அக்காவால் இப்போ உட்கார முடியாது, இருந்தாலும் ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் லைவ்ல இருப்போம், ஓடிடுவேன். ரெண்டு வாரமாக வீட்டில் உட்காந்துருக்கேன். அக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவள்ளூர், ஆ திருவள்ளூர். ஏன்னா யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்க. நான் எல்லாரும் மாதிரியும் ரொம்ப வெள்ளையெல்லாம் இருக்க மாட்டேன், மீடியமாக தான் இருப்பேன். Like done. நான் ரொம்ப குண்டும் இல்லை, ரொம்ப ஒல்லி இல்லை, ரொம்ப ஹைட்டும் இல்லை, ரொம்ப குள்ளமும் இல்லை.
விஜயகுமார். நீங்களாம் எந்தெந்த ஊருன்னு சொல்லுங்களேன். என்ன அழகி? ஐயோ, உங்களுடைய அழகியா? எந்த ஊருன்னு சொல்லுங்களேன் விஜயகுமார் சார் அண்ணா. விஜயகுமார் அண்ணா. அண்ணா அண்ணா அன்னைக்கே ஓடிடுவானுங்களே. லாய்லி டூ. என்னப்பா இது? ஏதோ பொம்மை, ஹாட் பொம்மையா இல்லை என்ன பொம்மை வருதுனே தெரியலையே. நான் கன்னியாகுமரி மாவட்டம், இப்போது துபாயில். துபாயில் இருக்கீங்களா? துபாயிலேருந்து ஏதாவது பார்சல் அனுப்ப முடியுமா பாருங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. என்னப்பா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிற, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்போர்ட் பண்ணுங்க. என்ன வேணும்? அங்கே என்ன ஸ்பெஷல்? சாக்லேட் தான் ஸ்பெஷல் சொல்லுவாங்க, வெளிநாட்டு சாக்லேட்டுன்னு சொல்லுவாங்க. அதை தவிர்த்து எனக்கு இன்னும் தெரியாது. ம், ஆ. நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் டன். அப்படிங்களா? Okay okay, thank you. ம், கரெக்டாக இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் தான் இருப்பேன். ஏன்னா ரொம்ப நேரம் உட்கார முடியல என்னால், பெயின் இருக்கு. ப்ராப்ளம். ஏசி ஆஃப் ஆயிடுச்சு, ஃபேனை போடணும். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் பார்த்தீங்கன்னா போஸ்டர் ப்ரொடக்ஷன் சினிமா ஆஃபீஸ் வச்சுருக்கேன். ப்ரொடியூசர் ஆஃபீஸ் வச்சுருக்கேன் சென்னை சாலிகிராமத்தில், jothicreations. சில பேருக்கு, நிறைய பேருக்கு என்ன தெரியாது. நான் யார்கிட்டையும் ஷேர் பண்ணுறதும் இல்லை. இப்போ எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு ரெண்டு வாரமாக வீட்டில் இருக்கேன். ஆஃபீஸில் ஒர்க் போயிட்டுருக்கு. என்னோடய ஃபுல் வீடியோ பார்த்தா அதிலே தெரியும் நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், ஆஃபீஸ் வச்சுருக்கேன், எப்படி இருக்கேன் ஆஃபீஸில், இப்போ வீட்டில் எப்படி இருக்கேன்னு எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தெரியும். சூப்பர், வாழ்த்துக்கள். Thank you. வீடியோஸில் பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். என்னடா இது மிஸ்டர் ஹரி இவ்வளோ தூரம்?
ஓகே, அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பாய்ப்பா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருமே லைவ்ல வேணும்.